எதுக்கு சார் காசு? ஓட்டுநரின் சம்மட்டி அடி பேச்சு வீடியோ வைரல். சென்னை கொளத்தூரில் உரிய ஆவணங்கள் இன்றி அபராதம் விதிப்பதாக போக்குவரத்து காவல்துறையினர் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. விதிகளை மீறும் வாகன ஓட்டிகளிடம் அபராதம் வசூலிக்காமல் அபராதம் வசூலிப்பதிலேயே குறியாக இருக்கும் போக்குவரத்து காவல்துறையினர் குறித்து பார்க்கலாம். உரிய ஆவணங்கள் இருந்தும் ஏன் அபராதம் விதிக்கிறீர்கள் என போக்குவரத்து துறை சிறப்பு உதவி காவல் ஆய்வாளரிடம் கேள்வி எழுப்பி லோடு வேன் ஓட்டுநர் வாக்குவாதம் செய்யும் காட்சிகள்தான் இவை. சென்னை வில்லிவாக்கம் போக்குவரத்து காவல்துறையில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணிபுரிபவர் ஜெய்சங்கர். இவர் திங்கட்கிழமை மதியம் கொளத்தூர் செந்தில் நகர் பேருந்து நிலையம் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்போது செந்தமிழன் என்பவர் மினி வேனில் பள்ளி பாட புத்தகங்களை ஏற்றிக்கொண்டு அவ்வழியாக வந்துள்ளார். அந்த வாகனத்தை வழிமறித்த உதவி ஆய்வாளர் ஜெய்சங்கர் போக்குவரத்து விதிகளை மீறி இருப்பதாக கூறி 500 ரூபாய் அபராதம் கட்ட வேண்டும் என கூறியிருக்கிறார். அதற்கு செந்தமிழன் குறைவான அளவு லோடு மட்டுமே ஏற்றி வந்திருப்பதாகவும் லைசன்ஸ், ஆர்சி புக் என அனைத்து ஆவணங்களும் சரியாக இருக்கும் நிலையில் எந்த சட்டத்தின் கீழ் தனக்கு அபராதம் விதிக்கிறீர்கள் என கேட்டார். ஆனால் அதனை காது கொடுத்து வாங்காத சிறப்பு உதவி ஆய்வாளர் பணத்தை வசூலிப்பதிலேயே குறியாக இருந்துள்ளார். வாகனத்தின் ஆவணங்களை காட்டுமாறு போக்குவரத்து சிறப்பு உதவி ஆய்வாளர் கேட்டபோது ஆர்சி புக், லைசன்ஸ் ஆகியவற்றை கையில் வைத்துக் கொண்டு வந்த செந்தமிழன் உங்களுடைய அடையாள அட்டையை காட்டுமாறு உதவி ஆய்வாளர் ஜெய்சங்கரிடம் கேட்டுள்ளார். இதனால் ஆவேசமடைந்த ஜெய்சங்கர் அதனை கேட்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது என சீறியுள்ளார். தொடர்ந்து லோடு வாகன ஓட்டுநரிடம் பெயர், தந்தை பெயர் குறித்து கேட்டபோது தனது பெயர் செந்தமிழன் என கூற தன் மீதான குற்றம் என்ன என்பதை கூறுங்கள், மற்ற விவரங்களை தருகிறேன் என கூறிய போது அப்பா பெயர் என்ன என்பதை தொடர்ச்சியாக கேட்ட சிறப்பு உதவி ஆய்வாளர் ஜெய்சங்கர் அப்பா பெயர் கிடையாதா என ஓட்டுநரை பார்த்து கேட்டுள்ளார். வாகன ஓட்டுநர் தனது செல்போனில் நடந்த சம்பவங்களை வீடியோவாக பதிவு செய்த நிலையில் விடாபுடியாக போக்குவரத்து சிறப்பு உதவி ஆய்வாளர் ஜெய்சங்கர் அந்த வாகனத்திற்கு அபராதம் விதித்தார். விளம்பர திமுக அரசு சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவு கட்டணம் உயர்வு, மின் கட்டணம் உயர்வு என அனைத்து வகையிலும் மக்களை வாட்டி வதைக்கும் நிலையில் அக்னி வெயிலையும் பொருட்படுத்தாமல் உழைக்கும் வாகன ஓட்டுநரிடம் போக்குவரத்து காவல்துறையினரும் தங்கள் பங்கிற்கு வசூல் வேட்டை நடத்துவது அனைவரையும் அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது.
ரோடுக்கு என்ன அப்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுங்க சார். இது என் வண்டி TN 05 CD 2095. வண்டிக்குள்ளதான் லோடு இருக்கு. ஸ்கூல் புக்ஸ் எடுத்துட்டு போறேன். லைசன்ஸ் இருக்கு, யூனிஃபார்ம் இருக்கு, பேட்ச் இருக்கு, ஆர்சி இருக்கு, எல்லாம் கரண்ட்ல இருக்கு. சார் ஏதோ அப்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாரு. அப்ஸ்ட்ரக்ஷன்னா என்னன்னு சொல்லிட்டு சாரை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்க. இதை வந்து நான் கமிஷனர் கிட்டயும் ஐஜி கிட்டயும் ரிப்போர்ட் பண்றேன். Sir, obstruction, what is mean by obstruction?
சொல்றேன் sir.
Tell me.
Your name, sir?
Jaishankar.
Your name, sir?
Jaishankar.
Could you please show your ID card?
Licence கொடுங்க.
Could you please show your ID card?
Licence கொடுங்க.
Could you please show your ID card?
Licence கொடுங்க sir.
You please show me your ID card.
நீங்க licence கொடுங்க.
You show me your ID card, sir.
licence கொடுங்க. Licence கொடுங்க.
நீங்க ஐடி கார்டு காட்டுங்க.
லைசன்ஸ் கொடுங்க.
நீங்க ஐடி கார்டு காட்டுங்க.
நீங்க லைசன்ஸ் கொடுத்தீங்களா?
நீங்க போலீஸ் தான், நான் எப்படி நம்புறது? நீங்க ஐடி கார்டு காட்டுங்க.
லைசன்ஸ் கொடுத்தீங்களா?
நான் காட்டுறேன். லைசன்ஸ் டோருக்கு நான் காட்டுறேன்.
டிரைவர் எப்படி நம்பர்?
இதோ இது வந்து என் ஆர்சி, இது என் லைசன்ஸ்.
லைசன்ஸ்
நீங்க காட்டுங்க.
லைசன்ஸ் கொடுங்க.
நீங்க காட்டுங்க சார், நான் நம்பணும்ல.
லைசன்ஸ் கொடுத்தீங்களா?
நான் உங்களுக்கு காட்டுறேன்ல, நீங்க காட்டுங்க. உங்க ஐடியா காட்டுங்க.
கொடுங்க.
உங்க ஐடியா காட்டுங்க சார். நான் ஏன் காட்டணும்? உங்க ஐடியா காட்டுங்க. நான் தான் காட்டிட்டேன்.
இது போறேன்.
நீங்க போடுங்க சார். நீங்க என்ன கேஸ் போடுறீங்களோ நான் அப்படியே இதை வந்து சேனல்ல கொடுப்பேன். நீங்க என்ன டீடைல் சொல்லுங்க.
ரெக்கார்டு, நான் ரெக்கார்டு கேட்கிறேன். இல்ல வந்து
ரெக்கார்டு நான் தோ காட்டுறேன். தோ இருக்கு ரெக்கார்டு. ஏதோ சார் கிட்ட தோ ரெக்கார்டு இருக்கு.
அந்த கேஸ் போடல சார்.
நீங்க உங்க ஐடி கார்டுங்க, உங்க ஐடி கார்டுக்கு நான் தரேன்.
ரெக்கார்ட் ஆடுங்க. வண்டி ரெக்கார்ட் ஆடுங்க.
உங்க ஐடி தோ இருக்கு சார்.
என் ஐடி கேட்கறதுக்கு உங்களுக்கு அதிகம் கிடையாது.
எனக்கு இருக்கு. As a public I have all rights.
கொடுங்க.
As a public I have all rights.
Right sir, கொடுங்க.
ஆமா, நீங்க காட்டுங்கன்ற.
லைசன்ஸ் கிடையாது. லைசன்ஸ் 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 கேட்கிறேன்.
நீங்க போலீஸ் நான் எப்படி நம்புறது? நீங்க காட்டுங்க. நீங்க காட்டுங்க சார்.
நம்ப வேணாம். கேஸ் போட்டு கொடுங்க. நம்ப வேணாம்.
சார் நான் கட் பண்ண முடியாது சார். நான் இதை ரிப்போர்ட் பண்ணுவேன். என்ன அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு சொல்லுங்க. Let me, நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. என்ன அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு? இங்க பாருங்க. Valid RC, valid licence, valid insurance, load school book, load school book. அதுதான் கேளுங்க. எதுக்கு இப்ப 500 ரூபா போடணுமாமே? இப்ப எது 500 ரூபா போடணுமாமே? எதுக்கு போடணுமா? எதுக்கு 500 ரூபா போடணுமா? ஏன் என்ன காசு நான் மரத்துல காய்க்குது எனக்கு? நான் சொல்றேன், பொறுமையா சொல்றேன் சார். நான் எந்த லோடும் வயலேஷன் பண்ணல சார். இல்ல அப்ஸ்ட்ரக்ஷன் 500 ரூபா போடணுன்றாரு. எதுக்கு அப்ஸ்ட்ரக்ஷன்? என்ன obstruction? What is mean by obstruction? Explain பண்ண சொல்லுங்க. நான் படிக்காத ஆளா? பிஎஸ்சி மேக்ஸ் டிகிரி ஹோல்டர். 8 வருஷம் பேங்க்ல வேலை பார்த்தவன். என் போதாத காலம் நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன் சார்.
சார் ரெக்கார்டு கொடுங்க சார்.
நீங்க போலீஸ் முதல்ல நீங்க ரெக்கார்ட் தாங்க sir.
வண்டி ரெக்கார்டு, வண்டி ரெக்கார்டு கொடுங்க sir.
You tell me your record sir. நீங்க போலீஸ் உங்க ரெக்கார்டு காட்டுங்க சார். நான் காட்டிட்டேன். இதோ வீடியோலயும் இருக்கு. இதோ அந்த போலீஸ்காரர் கிட்ட சார், நீங்க போலீஸ்காரர் தானே? இந்தாங்க சார். நீங்க போலீஸ் தானே? இந்தாங்க ரெக்கார்டு பாத்துங்க.
கேட்டா ரெக்கார்டு கொடுங்க மாட்டோம்.
நீங்களும் எடுத்துங்க, தாராளமா எடுத்துங்க. நான் அப்படியே இன்ஸ்பெக்டர் உங்களுடைய மேலதிகாரி யாரோ அவங்க கிட்ட சொன்னேன். நீங்க என்ன கேஸ் போட போறீங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. நான் என்ன வயலேஷன் பண்ணிட்டேன்?
இப்போ நீங்க ரெக்கார்டு காமிக்க மாட்டீங்க.
நான் ரெக்கார்டு காமிச்சாச்சு. என்ன காமிக்கல?
ரெக்கார்டு காமிக்கல.
காமிக்கலன்னா என்ன காமிக்கல?
கொடுங்க.
இதோ காமிச்சாச்சு. உங்க கையில கொடுக்கணும்னு அவசியம் இல்ல. நீங்க கேஸ் எக்ஸ்பிளைன் பண்ணாம நான் எதுக்கு உங்க கையில ரெக்கார்ட் கொடுக்கணும்? நீங்க கேஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
உங்க பேர் என்ன
செந்தமிழன், செந்தமிழன் போடுங்க. நீங்க கேஸ் எக்ஸ்பிளைன் பண்ணாம நான் எதுக்கு உங்ககிட்ட ரெக்கார்ட் கொடுக்கணும்? என்ன கேஸ் முதல்ல எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அப்ஸ்ட்ரக்ஷன்னா என்ன அப்ஸ்ட்ரக்ஷன் இதுல? நீங்க இப்ப ஒழுங்கா ப்ராப்பரா கொடுக்கலன்னா நான் ஐஜி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
சார்?
உங்களுக்கு காசு கொடுக்கறது தான் சார் மெயின் வேலை.
சார் அப்பா பேர் சார்.
உங்களுக்கு காசு கொடுக்கறது தான் மெயின் வேலை.
அப்பா பேரு
நான் எதுக்கு உங்க அப்பா எங்க அப்பா பேர் சொல்லணும்? நான் எதுக்கு சொல்லணும்? நீங்க முதல்ல ஐடி கார்டே காட்டல.
அப்பா பேர் சார்.
நீங்க ஐடி கார்டே காட்டல சார்.
அப்பா பேர் இல்லையா?
நான் சொல்ல முடியாது. நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணுங்க. நீங்க வாங்க, நீங்க வாங்க. அவர் என்ன கேஸ் போடுறாரோ பாத்துக்கலாம். இதை நான் ரிப்போர்ட் பண்ணுவேன் சார் கண்டிப்பா.